Hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம வந்து Mahanyas வந்திருக்கோம். இன்றைக்கி நம்ம வந்திருக்கிறது Mahanyas. ஸோ Mahanyas விளக்குத்தூணில் இருக்கக்கூடிய ஒரு பிரம்மாண்ட ஷோரூம். ஸோ இங்கே வந்து டெய்லி நம்ம ஒவ்வொரு வெரைட்டி ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற collection space silk sarees. So இங்கே வந்து சாரீ கலெக்ஷன்ஸ் எக்கச்சக்கமாக இருக்குங்க. பூனம்லேருந்து ஷிஃபான் சாரீஸ், ஒர்க் சாரீஸ், பட்டு சாரீஸ்னால் எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் இருக்குது. ஸோ அதில் இப்போ ட்ரெண்டாக இருக்கக்கூடிய ஸ்பேஸ் சில்க் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த ஸ்பேஸ் சில்க் கலெக்ஷன்ஸில் இப்போ ட்ரெண்டியாக இருக்கக்கூடிய வெரைட்டி தான் இது. ஸோ பார்டர் உங்களுக்கு ஆரி ஒர்க் வர மாதிரியான variety, seven twenty five rupees இருக்கக்கூடிய ஸ்பேஸ் சில்க் கலெக்ஷன். இதில் டார்க் கலர்ஸ் இப்போ அவைலபிளாக இருக்குது. ஸோ இது எல்லாமே டார்க் கலர்ஸ் இருக்கக்கூடிய ஸ்பேஸ் சில்க் கலெக்ஷன்ஸ். ஸோ வாங்க இந்த மூணு சாரீஸ் நம்ம பார்க்கலாம். சில கலர்ஸ் எக்கச்சக்கமாக இருக்குது. பட் இன்றைக்கி நம்ம வந்து ஒரு மூணே மூணு சாரீஸ் மட்டும் இதில் பார்த்துடலாம். இந்த வெரைட்டியில் ஷிம்மரியான ஸ்பேஸ் சில்க் பார்த்துருப்போம். இது வந்து உங்களுக்கு டார்க் டோனில் வந்து பேக்ரவுண்ட் வருது. இந்த ஸ்பேஸ் சில்க் கலெக்ஷன்ஸை பொறுத்த வரைக்கும் சிம்மரியான கலெக்ஷன்ஸ் ஒரு பேட்டர்னா, இந்த மாதிரி சாலிடான பேட்டர்ன் வந்து இன்னொரு வெரைட்டி ஆஃப் கலெக்ஷன் தான். ஸோ பார்டர் ரொம்ப அழகாக இருக்குது. இந்த பார்டருக்காகவே எடுக்கலாம். ஸோ இது வந்து பார்டர் சாரீ உள்ள ஃபுல்லாமே அழகான டார்க் பிங்க்கில் கொடுத்துருக்காங்க, ஒரு சாலிட் பேக்ரவுண்டில். ஸோ ப்ளவுஸ் அப்படியே ரன்னிங்கில் வந்துடுது. ப்ளவுஸ் கைக்கும் உங்களுக்கு இந்த பார்டரில் சாரியில் வரக்கூடிய அதே பார்டர் வந்து உங்களுக்கு ப்ளவுஸ்க்கும் கையாக கொடுத்துருக்காங்க. ஸோ டார்க் பிங்க் பார்த்தோம். அதுலேயே வந்து அழகான மெரூன். ஸோ மெரூன் பார்க்கலாம். ஸோ மெரூன் பேக்ரவுண்டில் இருக்கக்கூடிய சாரீ. அந்த பார்டர் தாங்க ஹைலைட்டு. ப்ளீட்ஸ் எடுத்து நீங்கள் வியர் பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இது எல்லாமே ஆன்லைன் ட்ரெண்டிங் கலெக்ஷன். ஸோ இதுதான் ப்ளவுஸ். ப்ளவுஸுக்கும் உங்களுக்கு கையில் வந்துடுச்சு இந்த டிசைன். ஸோ அதிலே அடுத்து அழகான டார்க் ஒரு மயில் கழுத்த ப்ளூ இதை பார்க்கலாம். ஸோ டார்க் ப்ளூ பேக்ரவுண்டில் இருக்கக்கூடிய இந்த சாரீ பாருங்கள். பார்டர் வந்து ரொம்ப அழகான ஒரு ஆரி ஒர்க்கில் கொடுத்துருக்காங்க. Space silk variety. So இந்த பார்டர் வந்து ட்ரெண்டியான ஒரு வெரைட்டி ஆஃப் கலெக்ஷனுங்க. ஸோ செவன் ஹண்ட்ரட் ரேஞ்சஸில் நம்ம மஹன்யாஸில் பார்த்துட்ருக்கோம். ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு இதுதான் ரன்னிங்கில் கொடுத்துருக்காங்க. ஸோ இன்றைக்கி பார்த்த கலெக்ஷன்ஸ்க்கு ரொம்ப உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Space silk varieties. So இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸை தொடர்ந்து பார்க்குறதுக்கு மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோ புது கலெக்ஷன்ஸ் புது அப்டேட்டோட நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.